வணக்கம். நாலடியார் பாடல் எண் 236. ஒரு நீர் பிறந்து ஒருங்கு நீண்ட கடைத்தும் விரிநீர் குவளையை ஆம்பல் ஒக்கல்லா பெருநீரார் கேண்மை கொளினும் நீரல்லார் கருமங்கள் வேறுபடும். அதாவது ஆம்பல் மலர்கள், நீலோற்பல மலர்கள் அப்படின்னு ரெண்டு மலர்கள். இந்த ரெண்டு மலர்களும் ஒரே நீரில் பிறந்து ஒன்றாகவே வளரும். வளர்ந்தாலும் தம் இயற்கையினின்றும் மாறுபட மாட்டா. அதாவது இந்த குவளை மலர்கள் உயர்ந்த மலர்களாக கருதப்படுகிறது. ஆம்பல் மலர் அல்லது அல்லி மலர் அவ்வாறு அன்று. அதை போலவே அன்பு என்னும் இனிய குணம் இல்லாதவர் நற்குணம் உடையாரோடு சேர்ந்திருப்பினும் அவருடைய செய்கைகள் அந்த நல்ல குணமுடையார் செய்கைகளுக்கு மாறுபட்டு தாழ்ந்தனவாகவே இருக்கும் என்பது இப்பாடலில் சொல்லப்படுகிறது. இந்த பாடலில் எடுத்துக்காட்டு உவமை அணி அமைந்துள்ளது. சரி, பாடலுக்குள்ள போலாம். ஒரு நீர் பிறந்து ஒருங்கு நீண்ட கடைத்தும் விரிநீர் குவளையை ஆம்பல் ஒக்கல்லா. ஆம்பல் அப்படிங்கிறது அல்லி மலர்கள். அந்த அல்லி மலர்கள் ஒரு நீர் பிறந்து அப்படின்னா ஒரே நீரில் பிறந்து தோன்றி, இதே போல அந்த குவளை மலர்கள் போலவே நீண்ட கடைத்தும், ஒருமித்து நீண்ட கடைத்தும்னா ஒன்றாவே இந்த ஆம்பல் மலரும் குவளை மலரும் ஒருங்கு ஒருமித்து நீண்ட கடைத்தும்னா அவற்றோடு வளர்ந்த இடத்தும். அந்த கடை அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை உருபு. ஒருமித்து நீண்ட கடை, அது வேற்றுமை உருபு மட்டும் இல்லை, அது ஒரு என்னது வினையெச்ச ஈறு. கடை என்பது வினை எச்ச ஈறு அது. சரி, அப்படி வளர்ந்த போதும் விரிநீர் குவளையை ஒக்கல்லா. விரி அப்படின்னா மலர்ந்த, நீர் முதல்ல ஒரு நீர் வந்துச்சு. ஒரு நீர் பிறந்தொருங்குன்னா அங்கே நீர், நீர் என்பது நீரை குறிக்குது. இந்த ரெண்டாவது அடியில் வர்ற நீர் தன்மை, அதாவது நீர்மை, அதில் மை விகுதி குறைந்து நீர் அந்த தன்மையை குறிக்குது. விரிநீர் குவளையனா மலர்ந்த தன்மையுடைய குவளையை, அதாவது இந்த நீலோற்பல மலர்களை ஒக்கல்லா. ஒக்கல்லானா என்னன்னா நிகர்த்திருக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறோம். ஒக்கல்லாங்கிறது எதிர்மறை பலவின்பால் வினைமுற்று. சரி, இது உவமை. அடுத்தது இதை போல எதுங்கிறது, அந்த போலங்கிற சொல் இல்லை, உவம உருபு இல்லை.
உபமேயம் அடுத்தது வருது. பெருநீரார் கேண்மை கொளினும். பெருநீரார்னா பெரிய தன்மை. அங்கே பெரிய தன்மைங்கிறது என்னன்னா உயர்ந்த குணம் உடையவர்களுடைய நட்பை, கேண்மைனா நட்பை, கொளினும் கொளினும் கொள்ளினும்ங்கிறது அங்கே கொளினும் வந்திருக்குது, இடைக்குறையா. கொள்ளினும் கொண்டிருந்தாலும் நீரல்லார் கருமங்கள் வேறுபடும். இங்கே நீர்னா உயர்ந்த குணங்களாகிய அந்த நீர்மை அல்லார் கருமங்கள், அந்த உயர்ந்த குணங்கள் அல்லாதவர்கள் உயர்ந்த குணங்கள் உடையவர்களோடு நட்பு கொண்டிருந்தாலும் என்னாகும், இவங்களுடைய செய்கைகள் எண்ணங்கள் இதெல்லாம் வேறாகியே தோன்றும். அதை நம்ம கண்டு அவங்களோட நட்பு கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்பது கூடா நட்பு என்ற அதிகாரத்தில் உள்ள இந்த ஆறாவது பாடல் வலியுறுத்துகிறது.